உத்தரப்பிரதேச மாநில உதய தினத்தை ஒட்டி அம்மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், வளமான கலாச்சாரம் மற்றும் புகழ்பெற்ற வரலாற்று சிறப்பு கொண்ட இம்மாநிலத்தில் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான முயற்சிகள் வலுவான அடித்தளத்தை அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் செல்வதாகவும் பிரகாசமான எதிர்காலம் மீது தமக்கு நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். திறமை வாய்ந்த அம்மாநில மக்களின் கடுமையான உழைப்பை பாராட்டுவதாகவும் குடியரசுத் தலைவர் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் உதயமான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி லக்னோவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் ஒரு மாவட்டம் ஒரு உணவு திட்டத்தை அவர் தொடங்கி வைக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனித்துவமான பாரம்பரிய உணவு வகைகளை பிரபலப்படுத்தும் முயற்சியாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. உள்ளூர் உணவு வகைகள் சுவைகளை உலகறிய செய்யும் வகையிலும் வர்த்தக முத்திரை, சந்தை வாய்ப்புகள், தரம் ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் இத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குடியரசு தின விழாவை ஒட்டி தலைநகர் தில்லியில் முன்னேற்பாட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. நாட்டின் தனித்துவ சிறப்புமிக்க கலாச்சாரம், ராணுவ வலிமை மற்றும் மரபுகளை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த அணிவகுப்பு நடைபெறவுள்ளது. ஆயுத படையினரின் பல்வேறு பிரிவுகளும் இந்த அணிவகுப்பில் பங்கேற்கின்றன. நாட்டின் பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சார வலிமையை எடுத்துக்காட்டும் வகையில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அலங்கார ஊர்திகள் இந்த அணிவகுப்பில் பங்கேற்கின்றன. இதற்கான முழு ஒத்திகை கடமை பாதையில் நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி தலைநகர் முழுவதும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேசிய பெண் குழந்தைகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டு மக்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித் ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், பெண்கள் பொறுப்புணர்வின் அடையாளமாக திகழ்வது மட்டுமின்றி அளப்பரிய வலிமையின் ஆதாரமாகவும் திகழ்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். ராணி லட்சுமிபாய், ராணி வேலு நாச்சியார், முலா கபரு மற்றும் பிரித்திலதா வடிடர் போன்றவர்கள் வீரத்திற்கு உதாரணமாக திகழ்ந்ததாகவும் அவர்களிடமிருந்து ஒவ்வொரு இந்தியரும் உத்வேகம் பெறுவதாகவும் அவர் கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியை தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட்டு வருவதாக அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். பாரத் ரத்னா ஜனநாயக் கர்பூரி தாக்கூரின் பிறந்த தினத்தை ஒட்டி உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவருக்கு மரியாதை செலுத்தினார். சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள பதிவில் சமூக நீதியின் வழிகாட்டியாக திகழ்ந்த அவருக்கு தாம் மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். விளிம்பு நிலை மற்றும் பின்தங்கிய பிரிவை சேர்ந்த மக்கள், பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக அவர் ஆற்றிய பணிகள் அளப்பரியது என்று அமித் ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். ஜார்க்கண்டில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போது உயிரிழந்த நக்சல் தீவிரவாதிகளின் எண்ணிக்கை 17ஆக அதிகரித்துள்ளது. அம்மாநிலத்தில் உள்ள மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்ததாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இப்பகுதியில் நக்சல் தீவிரவாதிகள் பதுங்கியுள்ளதாக கிடைத்த தகவலின் பெயரில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு ட்ரபிள் இன்ஜின் அரசை வைத்துக் கொண்டு எல்லா மாநிலங்களிலும் வெற்றிகரமாக டபுள் இன்ஜின் அரசை நடத்தி கொண்டிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சிப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் மாநில அளவில் வெற்றியை தருவது மட்டுமல்ல, மாநகராட்சி அளவில் வெற்றியை தந்து அது ட்ரிபிள் என்ஜின் அரசாக போய்க் கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பஞ்சாயத்து தேர்தலை கூட நடத்த பயந்து தமிழ்நாட்டில் ட்ரபிள் இன்ஜின் அரசாக போதை, கடன், பாதுகாப்பின்மை போன்றவற்றை ஏற்படுத்தி ஓட்டிக்கொண்டிருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். 19 வயதிற்குட்பட்டவர்களுக்கான 16 அணிகள் பங்கேற்கும் ஆடவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை ஜிம்பாப்வே மற்றும் நமீபியாவில் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுடன் தலா ஒரு முறை மோத வேண்டும். லீக் முடிவில் 4 பிரிவிலிருந்தும் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 6 சுற்றுக்கு முன்னேறும். இந்த சுற்றில் விளையாடும் 6 அணிகளும் 2 பிரிவாக பிரிக்கப்படும். இதன் முடிவில் 2 பிரிவுகளில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். இந்த நிலையில் இன்று நடைபெறவுள்ள 24வது லீக் ஆட்டத்தில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. இந்தியா நியூசிலாந்து அணிகள் ஏற்கனவே சூப்பர் 6 சுற்றுக்கு முன்னேறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.